ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிற வீடியோ தான் இது. முருகர் கோயிலில் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் ஜூலை 7 வந்து நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. அந்த ஏற்பாடுகள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரீல்ஸ் எல்லாமே பார்த்தோம். சரி நம்மளும் போய் அங்கே போய் ரீல்ஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அப்படியே முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். நாங்கள் போகிற டைம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30 ஆயிடுச்சு கோயிலுக்கு போகவே. அப்போது எப்படி இருக்கும் கூட்டம் அப்படின்னா, சரி பார்ப்போம், கும்பாபிஷேகம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எப்படி இருக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் போகிறதுக்குள்ளேயே அங்கே வந்து யாகசாலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. 1 மணிக்கு ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1 மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் அப்படியே எல்லா இடத்தையும் பார்த்துடலாம், என்னென்ன எந்த இடத்துலலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்தோம். கொஞ்சம் ரூட்லாம் கடற்கரைக்கு போகிற ரூட்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படின்ட்டு எல்லாமோ சுற்றி கரெக்டாக அந்த டெக்கரேஷன் பண்ணியிருந்த இடத்துக்கு நாங்கள் வந்து பார்க்க வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே செவ்வந்தி பூ தான், மஞ்சள் கலர் செவ்வந்தி அப்புறம் வயலட் கலர் செவ்வந்தி பூவை வச்சு தான் ஃபுல்லாமே டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்கவே. நிறைய ரீல்ஸ்லாம் பார்த்தேன் இதை வச்சு. அதனால் கண்டிப்பாக இதை போய் பார்த்துடணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை தான், அதில் தான் வந்தோம். நாங்களும் அதில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே சரி முருகரை போய் தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கூட்டம் எப்படி இருக்கும் தெரியலையே, பொது தரிசனத்தில் தான் நாங்கள் எப்போவும் போவோம், அங்கே தான் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். சரி போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். இந்த கருணைக்கடலை கந்தா போச்சு, அதுவும் புதுசாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பொது தரிசனம் லைனு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டே ரெண்டு பேர் தான் போயிட்டுருக்காங்க. அவ்வளோ ஃப்ரீயாக கிடந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லலாம். இதுதான் யாகசாலை பூஜை நடக்கிற இடம். நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா யாகசாலை பூஜைலாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து ஒரு 1:30 போல் தான் போயிருந்தோம். 1 மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த ஓமகண்டம் வாசனை எல்லாமே அப்படியே இருந்துச்சு. நாங்களும் கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டு இருந்தோம். சைடில் பார்த்திங்கன்னா கலை நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல பாட்டெலாம் படிச்சுட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து இந்த பட்டை போடுவாங்கள்ல, அது ஃபேமஸ் திருச்செந்தூரில், இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. நான் வந்து ரொம்ப நாளாக போடணும்னு நினைப்பேன், அப்புறம் போட முடியாது. சரி இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த வெயில் பட்டையை வந்து நெத்தியில் போட்டிருந்தேன். போட்டுட்டு அப்படியே முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செடி வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இதெல்லாம் நல்லா பெருசாகி சூப்பராக ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.